ஜூலை மாதம் ஐந்தாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன், அவரது புகழ் எப்பொழுதுமே நாவில் ஒலிக்கும். நான் ஆண்டவரை பற்றி பெருமையாக பேசுவேன், எளியோர் இதை கேட்டு அக்களிப்பர். என்னுடன் ஆண்டவரை பெருமைப்படுத்துங்கள், அவரது பெயரை ஒருமிக்க மேன்மைப்படுத்துவோம். துணை வேண்டி நான் ஆண்டவரை மன்றாடினேன், அவர் எனக்கு மறுமொழி பகர்ந்தார். எல்லா வகையான அச்சத்தினின்றும் அவர் என்னை விடுவித்தார். திருப்பாடல் முப்பத்தி நான்கு ஒன்று முதல் நான்கு முடிவுள்ள வசனங்கள். சங்கீதக்காரரோடு இணைந்த அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவொரு தெய்வமே, எங்களுக்குள் வாசம் பண்ணுகிறவரே, நன்றியோடு உம்மை ஆராதித்து உம்மை துதிபாடி இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் ஒரு மனதாய் உம்மை நாங்கள் ஆராதித்து துதித்து பாடுகிறோம். அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் அப்பா ஒரு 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 நொடி கூட எங்களை விட்டு விலகாமல் நாங்கள் சென்ற விடமெல்லாம், சந்தித்த மனிதர்களெல்லாம், கையிட்டு செய்த வேலைகளெல்லாம் உடைய பிரசன்னம் எங்களோடு கூட உடனிருந்து எங்களை வழிநடத்தினதற்காக அப்பா, எங்களை விட்டு விலகாத உம்முடைய தெய்வீக பிரசன்னத்திற்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நீர் ஒருவரே பரிசுத்த, நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே சர்வ வல்லமை உள்ளவர், நீர் ஒருவரை நாங்கள் இருப்பது போல எங்களை ஏற்றுக்கொள்கிறவர், எங்களில் அகமகிழ்கிறவர், எங்களில் களி கூறுகிறவர், எங்களை தேடி வந்தவர், எங்களை மீட்டெடுத்தவர், எங்களுக்காய் மரணத்தில் ருசி பார்த்தவர், எங்களுக்காய் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தவர், என்னாலும் எங்களோடு கூட இம்மானுவேலாய் இருந்து எங்களை நடத்தி கொண்டிருக்கின்றவர், எங்களுக்கு முன்பதாக சென்று பாதைகளை உண்டு பண்ணுகிறவர், கரடு முரடானவைகளை சமதளமாக்குகிறவர், கோணலானவைகளை நேராக்குகிறவர், எங்கள் பலவீனங்களில் உம்முடைய வல்லமை வெளிப்படுத்துகிறவர். நாங்கள் பாவம் செய்யும் பொழுதும் அப்பா, நாங்கள் பலவீனத்தாலே கீழே விழும் பொழுதும் எங்களை விட்டு கொடுக்காதவர், யார் முன்னாடி நாங்கள் தலையை குனிந்து நிற்காதபடிக்கு எங்களை தலையை நிமிர பண்ணுகிறவர், உம்மை நாடி தேடி வருகிறவர்களை ஒரு நாளும் புறக்கணியாதவர். அப்பா, உம்மை பிரிந்து எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு நினைவூட்டி நாங்கள் உம்மை சார்ந்து வாழும்படி செய்கிறவர், உம்மிலே இணைந்து இருக்கும்படி அப்பா, உம்மிலே இணைந்து வாழ்கிற எங்களுக்கு நிலை வாழ்வு உண்டு என்று சொல்லி ஒரு நாள் இவங்க நடத்தி கொண்டிருக்கிற உயிருள்ள தெய்வம் நீர் ஒருவரே அப்பா. உம்மை போல ஒரு தெய்வம், உம்மை போல எங்களை நேசிக்கிறவர், உம்மை போல எங்களுக்காக மரணத்தை ருசி பார்த்தவர், உம்மை போல உம்முடைய நீதியின் வலது கரத்தினால் எங்களை தாங்குகிறவர், எங்களை தப்புவிக்கிறவர், எங்களை கரம் நீட்டி தூக்கி நிறுத்துகிறவர் அப்பா வேறு ஒருவரும் இல்லை. மனிதர்கள் எங்களை மறக்கலாம், தாய் தகப்பன் எங்களை வெறுக்கலாம், உறவுகள் உற்ற நண்பர்கள் எங்களை விட்டு வெகு தொலைவில் செல்லலாம். ஐயா, எங்களை விட்டு விலகாத நிழலாக, எங்களை விட்டு விலகாத நீங்காத நிஜமான உறவாக என்றென்றும் எங்களோடு கூட இருக்கிறவர் நீர் ஒருவர் மட்டுமே ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. உம்மை நோக்கி பார்க்கிற எங்களுடைய முகங்களை நீர் பிரகாசம் அடைய செய்கிறவர், ஒரு நாளும் வெட்கத்திற்கு உள்ளாக்காதவர். அப்பா, சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்க நேர்ந்தாலும் உம்மை தேடுகிற நாங்கள் ஒன்றிலும் குறைபடாதபடி எங்களை நிறைவாய் நடத்துகிறவர். அப்பா, எங்களோடு எங்களுள் இரண்டர கலந்திருக்கிறவர். நீதிமான்கள் நாங்கள் மன்றாடும் போது நீர் செவிசாய்க்கின்ற தெய்வம், உடைந்த உள்ளத்தாருக்கு அருகில் இருக்கிற தெய்வம், நைந்த நஞ்சத்தாரை காப்பாற்றுகிற தெய்வம். ஆமாண்டவரே, எங்களை நினைவு கூறுகிற தெய்வம், எங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து எங்களை பெருக பண்ணுகிற தெய்வம், எங்களுக்காக அப்பா வழிகளை திறந்து எங்கள் முன்பதாக பின்பதாக வலப்புறமாக இடப்புறமாக எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று எங்களை பாதுகாக்கிற தெய்வம். அப்பா, உம்முடைய தூதர்களை எங்களுக்கு காவலாக அளித்து அப்பா நாங்கள் எங்கு சென்றாலும் எங்களோடு கூட பயணிக்கும்படி உம்முடைய தூதர்களை எங்களுக்கு காவலாக அனுப்புகிற தெய்வம் ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி, நீ பரிசுத்த, நீ பரிசுத்த, நீ பரிசுத்த, உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். அமைதி கொண்டு நானே கடவுள் என்று உணர்ந்து கொள்ளுங்கள் என்று திருப்பாடல் நாற்பத்தி ஆறு பத்துல நாங்கள் வாசிக்கிறது போல, அப்ப அமைதியில் நீரே எங்கள் கடவுள் என்றும் நீரே எங்கள் மீட்பர் என்றும் நாங்கள் ஆத்மார்த்தமாக அனுபவிக்கும்படி உணரும்படி செய்கிற தெய்வம். அப்பா, எங்கள் உடுக்கனுற்ற வேலையில எங்களுக்கு துணையும் அப்பா, நில உலகம் நிலைகுலைந்தாலும் மலைகள் ஆழ்கடல் அதிர்ந்து நடுங்கினாலும் கடலின் அலைகள் கொந்தளித்து பொங்கினாலும் அவற்றின் பெருக்கால் கண் குன்றுகள் அதிர்ந்து நடுங்கினாலும் ஐயா நாங்கள் அச்சமில்லாமல் பயமில்லாமல் எங்களை நடக்க பண்ணுகிற தெய்வம் நீர் ஒருவரே ஆண்டவரே. எங்கள் அடைக்கலமும் எங்கள் கேடகமும் எங்கள் கோட்டையும் எங்கள் கற்பாறையும் எங்கள் பலவீனத்தில் பலமும் எங்கள் இயலாமையில் எங்களுடைய ஒன்றுமில்லாமல் எங்களுக்கு எல்லாவும் எங்களுக்கு சக்தியும் ஆற்றலுமாய் இருக்கிறவர் ஐயா நீர் ஒருவரே. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக எங்களோடு கூட பேசுகிற தெய்வம், மகிழ பண்ணுகிற தெய்வம், எங்களை பலப்படுத்துகிற தெய்வம் அப்பா நீர் ஒருவரே ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தைகளை வார்த்தைகளை எங்களுக்கு ஏற்றாறு போல தருகின்றீர். நாங்கள் எப்படி வாழ வேண்டும், நாங்கள் எப்படி உம்மை சமா எப்படி உம்மை நாங்கள் திருப்திப்படுத்த வேண்டும், எப்படி உமக்குகந்த ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும், பரிசுத்தத்தை எப்படி நாங்கள் நாடி தேட வேண்டும், விண்ணகத்தை எப்படி நாங்கள் நாடி தேட வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். அப்பா, இன்றைய நாளிலும் கூட உண்மையான வழிபாடு எது என்பதை இன்றைய நாள் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் வாழ இந்த சமூகத்திலும் எங்களை சுற்றிலும் வாழ்கிறவர்களும் சிலர் இருக்கிறார்கள். எப்போது மற்றவர்களை விட தங்கள் ஒருபடி மேல் என்று நினைக்கிறவர்களை நாங்கள் பார்க்கிறோம். நாங்களும் அநேக நேரம் அப்படிதான் நினைக்கிறோம். ஆமாண்டவரே, தங்களுடைய கருத்தினை மற்றவர்கள் மீது திணித்து அவர்களும் அவ்வாறு இருக்க வேண்டும் என்று அநேக நேரம் நாங்களும் விரும்புகிறோம். அப்படிதான் இன்றைய நற்செய்தி வாசகத்திலும் கூட யோவானுடைய சீடர் உம்மண்டை வந்து, நாங்களும் பரிசேயர்களும் அதிகமாய் நோன்பிருக்க உம்முடைய சீடர்கள் ஏன் நோன்பிருப்பதில்லை என்று கேட்கின்றார்கள். யோவானின் சீடரும் பரிசேயரும் எவ்வளவு முறை வேண்டுமானாலும் நோன்பிருக்கலாம் அல்லது இருந்திருக்கலாம், அது அவருடைய தனிப்பட்ட விருப்பம் என்று சொல்லிவிடலாம். ஆனால் அவர்கள் உம்மிடம் உம்முடைய சீடர்கள் ஏன் நோன்பிருப்பதில்லை என்று கேட்பதுதான் வியப்பா இருக்கிறதை பார்க்கிறோம். ஒரு விதத்தில் யோவானின் சீடர்கள் தங்களுடைய விருப்பத்தை எஸ் உம்முடைய சீடர்கள் மீது சுமத்துவதாக இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஒருவரின் விருப்பத்தை அல்லது அவருடைய கருத்துக்களை அடுத்தவர் மீது திணிப்பது அப்பா தவறு என்பதை இதோ இன்றைய நாள் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். உண்மையான வழிபாடு எது என்பதையும் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். அப்பா, யோவான் சீடர்கள் உம்மண்டை உம்முடைய சீடர்கள் ஏன் நோன்பிருப்பதில்லை என்று கேட்ட பொழுது, இதோ மணமகன் தங்களோடு இருக்கும் வரை மணவீட்டார் துக்கம் கொண்டாட முடியுமா? மணமகன் அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் வரும், அப்பொழுது அவர்களும் நோன்பிருப்பார்கள் என்று கூறுகின்றீர். அம்மாண்டவரே, நீர் யோவானிடம் சீடருக்கு சொல்கின்ற பதிலில் இரண்டு உண்மைகளை நாங்கள் பார்க்கின்றோம். அப்பா, நீர் உலகிற்கு துக்கத்தை அல்ல மகிழ்ச்சியை கொண்டு வந்தீர். நீர் பிறக்கும் பொழுது வானத்துதர் இடையர்களுக்கு தோன்றுகின்ற பொழுது எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சிட்டும் நற்செய்தி அறிவிக்கிறேன் என்று சொல்லுகின்றீர். அதே போன்று நீர் உம்முடைய சீடர்களோடு இருக்கின்ற பொழுது என் மகிழ்ச்சி உங்களுள் இருக்கவும் உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறமே இவற்றை உங்களிடம் சொன்னேன் என்று கூறுகின்றீர். இதன் மூலமாக நீர் உலகத்திற்கு துக்கத்தை அல்ல மகிழ்ச்சியையே கொண்டு வந்தீர் என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, இதோ யோவானுடைய சீடர்களிடம் சொல்கின்றவற்றிலிருந்து நாங்கள் அறிந்து கொள்ளுகிற உண்மை, நோன்பிருப்பதற்கு என்று ஒரு காலம் இருக்கிறது. அந்த காலத்தில் அதை செய்தால் இதோ எங்களுக்கு அது ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். அப்பா, இந்த நாட்களில் அநேகர் நோன்பை மறந்து போயிருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நோன்பிருந்து உமது ஆசீர்வாதத்தை நாங்கள் எல்லா காலங்களிலும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை இன்றைக்கு எங்களுக்கு நினைவூட்டுகின்றீர். ஆமாண்டவரே, அப்பா, நோன்பினால் அசைக்க முடியாத காரியங்களை நாங்கள் அசைக்க முடியும். ஏதோ உம்முடைய பிரசன்னத்தை உம்மோடு நாங்கள் வாசம் பண்ணுவதை, நீர் எங்களோடு வாசம் பண்ணுவதை இதோ நோன்பிருந்து நாங்கள் செபிப்பதன் மூலமாக உணர முடியும் என்று நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. ஏதோ இந்த நாட்கள்ல உண்மையான நோன்பினுடைய அர்த்தத்தை நாங்கள் உணர்ந்து கொண்டு அப்பா, நோன்பிருக்க வேண்டிய காலங்களில் நோன்பிருந்து உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள, உம்மோடு இணைந்திருக்க, பரலோகத்தை நோக்கி எங்களுடைய கண்களை பதிய வைக்க, எங்கள் மாம்சத்திற்கு மரித்து உலகத்திற்கு மரித்து உலகத்தினுடைய ஆசைக்கு மரித்து பரலோகத்தை நோக்கி எங்களுடைய கண்களை பதிய வைத்து உமக்காய் நாங்கள் வாழ அப்பா எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இந்த ஜெபத்திலிருந்து இருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய தெய்வீக கரம், உம்முடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவருடைய இருதயத்திலும் ஆளுகை செய்வதாக, எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக, தடைகளை உடைக்கும் உம்முடைய பிரசன்னம் எங்களுக்கு முன்பதாக செல்வதாக. ஐயா, குடும்பங்களில் சமாதானத்தை குலைக்கிற, கணவன் மனைவிக்கிடையே, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே உறவில் விரிசல்களை கொண்டு வருகிற அப்பா, குடும்பங்கள்ல வரட்டு கௌரவங்களினாலும் வைராக்கியத்தினாலும் மன்னிப்பின்மைகளினாலும் அப்பா ஒருவருக்கிடையே ஒருவர் சமாதானமின்றி குறை கூறி மன்னிப்பின்றி வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலை மாற, குடும்பங்கள் விசுவாசத்திலும் ஜெபத்திலும் கட்டி எழுப்பப்பட, சமாதானத்திலும் அன்பிலும் உண்மையிலே இணைந்து வாழ அப்பா ஒப்பு கொடுத்து நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, மாம்சத்திற்கு இடம் கொடுத்து உலகத்திற்கு மூனியல்பின் இச்சைகளுக்கும் இடம் கொடுத்து சமூக வலைத்தளங்களுக்கு அடிமையாகி கண்கள்ல, உடல் உடல்ல, ஆவியில அப்பா உம்மை விட்டு வெகு தூரத்துல பிரிந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் அப்பா உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இளைஞர்களும் பெண்களையும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம். வாழ்வதற்கு வழி தெரியாமல் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிற அப்பா பாவத்திற்கு அடிமையாகி பாவத்திற்கு விலை போகி விலை போய் அப்பா இந்த இந்த ஆத்துமா பரிசுத்தத்தை இழந்து போயிருக்கிற பிள்ளைகள் மீண்டும் ஒரு விஷயமாய் கூட உம்முடைய அன்பு கூட்டுக்குள்ள ஓடி வந்து உம்முடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்வார்களாக. உம்முடைய தூய அன்பு, கல்வாரி அன்பு, உம்முடைய பரிசுத்த பேரன்பு ஒவ்வொருடைய இருதயத்தில் இருக்கிற அப்பா எல்லா விதமான பாவக்கட்டு, சாபக்கட்டு, மரணக்கட்டு, இருளின் அதிகாரங்களிலிருந்து விடுதலை தருவதாக. அப்பா ஒவ்வொரு குடும்பங்களையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக இந்த ஜெபத்துல இணைந்து ஏக்கத்தோடு தாகத்தோடு அப்பா உம்மண்டை வந்து நிற்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் உம்முடைய பரலோக ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வார்களாக. உம்முடைய தெய்வீக அருட்கரம் ஒவ்வொரு மகனோடும் மகளோடும் உடன் தங்குவதாக. அப்பா மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், சோர்வோடு அசதியோடு இந்த ஜெப வேலையில இணைந்திருக்கிற பிள்ளைகள் அப்பா உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வார்களாக. அப்பா மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், படுத்தால் உறக்கம் வராமல் உறக்கத்தினால் போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், கடன் பாரங்களை குறித்து, குடும்ப சுமைகளை குறித்து, பிள்ளைகளுடைய தேவைகளை குறித்து, எதிர்காலத்தை குறித்து, குடும்ப சமாதானத்தை குறித்து, குடும்ப வறுமைகளை குறித்து, அப்பா எல்லா விதமான போராட்டங்களை குறித்து அப்பா சமாதான குறைபாடுகளோடு இருக்கிற பிள்ளைகள், பயத்தோடு கலக்கத்தோடு உறங்க செல்லுகிற பிள்ளைகள் எல்லாருக்கும் சமாதானமும் சந்தோஷமும் அமைதியும் உண்டாவதாக. இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலோடு புதிய பலனோடு தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.